ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குறது தாம்பரத்தில் உள்ள முத்துரங்கம் பூங்கா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அண்ட் லைக் பண்ணிக்கங்க. நம்ம இப்போ பார்க்குறது வந்து தாம்பரத்தில் உள்ள முத்துரங்கம் பூங்கா. அந்த பூங்காவுக்கு பக்கத்துலேயே ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க, நல்லாயிருக்கும். ரொம்ப அருமையான கோயில். புத்து அம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் நாகேஸ்வரி அம்மன் கோயில் ஒன்று இருக்குது. ரெண்டு கோயிலுமே பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். நல்லாயிருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோயில். ரொம்ப சிறப்பு வழிபாடுலாம் நிறைய நடக்கும் இங்கே. ஏன்னா தாம்பரத்தில் சென்டரில் இருக்கிற கோயில் இதுதான். நல்லா ஒரு பசுமையாகவும் நல்லா ஒரு பூங்காவுக்கு பக்கத்தில், பார்க்குக்கு பக்கத்துலேயும் இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு நம்ம பார்க்குக்கு போகலாம், இல்லை பார்க்குக்கு போயிட்டு அப்படி கோயிலுக்கு வரலாம். ரொம்ப அருமையான ஒரு கோயிலுங்க, நல்லா இருக்குது. ரொம்ப பழமையான கோயில் இது. தாம்பரம் இப்போ பார்க்குறது நம்ம முத்துரங்கம் பூங்கா. அந்த நாகேஸ்வரம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குங்க இந்த பூங்கா. இந்த பூங்கா எப்போ ஓப்பன் பண்ணுறாங்கன்னா காலையில் நாலு மணிலேருந்து ஒம்பது மணி வரையும், ஈவினிங் நாலு மணிலேருந்து ஒம்பது மணி வரையுங்க ஓப்பனில் இருக்கும். இந்த பூங்கா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஆரம்பித்த பூங்காங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. ரொம்ப சின்ன மரமாக இருந்தது, எல்லாம் இப்போ பெரிய பெரிய மரமாக ஆகிப்போச்சு. ரொம்ப பூங்காவும் நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஏன்னா ரொம்ப முன்னாடி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மரமாக இருந்து நிறைய இருந்தது. இப்போ எல்லாமே அது மரமெல்லாம் இப்போ பத்து பன்னெண்டு வருஷம் ஆனதுனால எல்லாமே பெருசாகிடுச்சிங்க. பெருசானதுனால ரொம்ப அழகாகவும் இருக்குது பார்க்கு. இன்னும் பார்க்கை நல்லா டெவலப் பண்ணலாம் அதில். ஏன்னா இந்த ஸ்விம்மிங் பூல் மாதிரிலாம் ஒன்று இருந்துச்சு, அது ரொம்ப இப்போ பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. ஸோ இது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், ஆப்போசிட்டில் கோயில் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் அந்த நாகேஸ்வரி அம்மன் கோயில், புத்து மாரியம்மன் கோயில் ரெண்டுமே இருக்குது. நல்லா இருக்குங்க. அந்த கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த பார்க்கு. ரொம்ப அழகாகவே இருக்கும் இந்த கோ கோயிலும் சரி, இந்த பார்க்கும் சரி. ஏன்னா இந்த பார்க்கு வந்து தாம்பரத்தில் நடுவில் இருக்குது. அந்த வித்யா தேட்டருக்கு ஆப்போசிட்டில் போகிற அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்குங்க. இந்த பக்கம் நம்ம ஜிஎஸ்டி ரோட்லேருந்து வந்தோம்னா அந்த போலீஸ் ஸ்டேஷன் போகிற ரோடுங்க. நல்லா இருக்குது பார்க்க பார்க்குறதுக்கு இந்த பார்க்கு. ஈவினிங் டைம் நிறையா க்ரௌடு வரும். நாங்கள் அப்போ இருக்கும்போது பார்த்ததெல்லாம் நல்லா க்ரௌடு இருந்துச்சு. இப்போ மரம் எல்லாம் பெருசாக ஆனதுனால வெயில் டைமில் நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ மழை டைமுங்கிறதுனால கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக தான் இருக்குது. மற்றபடி பசங்க விளையாடுறதுக்கு நிறையா இருந்துச்சு, இப்போ அதெல்லாம் காணோம். பசங்க விளையாடுறது அந்த ஊஞ்சல், அதுக்கப்புறம் அந்த நிறைய எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி நிறையா இருந்துச்சு, அது எல்லாமே இப்போ காணோம். ஸோ அப்போ பார்க்கும்போது நிறைய இருந்துச்சு. மணல்லாம் கொட்டி பசங்க சின்ன பசங்க விளையாடுறதுக்கு நிறையா பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் இப்போ இல்லை.
இருந்தாலுமே பரவாயில்ல, இப்போ நல்லா தான் இருக்குது. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷம் ஆச்சு. எந்த ஒரு குப்பை எதுவுமே இல்லாமல் ரொம்ப டீசெண்டாக ரொம்ப அழகாகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது தாம்பரத்துக்கு நடுவில் உள்ள ஒரு இடம், பிளேசஸ்ஸு. இது நல்லா பார்க்கு, நல்லா ஒரு அமைதியாக எல்லாம் என்ஜாய் பண்ணுறதுக்காகவும் வாக்கிங் போகிறதுக்காகவும் நல்லா இருக்குது. இதெல்லாம் முன்னாடி பார்த்திங்கன்னா தண்ணி வந்துச்சுங்க, நல்லா மேலே பொசுன்னு அடிக்கும். இப்போ அதெல்லாம் இல்லை. இந்த சைடில் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து நல்லா இந்த ஃபிஷ்ஷெலாம் இருக்கும் இந்த தொட்டியில். இதெல்லாம் கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இதெல்லாம் இந்த நிர்வாகம் வந்து நல்லா கொஞ்சம் பராமரிச்சுன்னா வரவங்க போகிறவங்களுக்கு கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், அழகாகவும் இருக்கும். குழந்தைகளும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணும். ஸோ இந்த நிர்வாகம் சீக்கிரமாக இதை ஒரு நல்ல ஒரு வழிக்கு கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. இப்படியே இந்த வழியாகவும் நம்ம கோயிலுக்கு போகலாம். இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு எக்ஸசைஸ் கூட ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. இது முன்னாடி நான் பார்க்கும்போதெல்லாம் இல்லை, இப்போ வந்து இந்த எக்ஸசைஸ் கூட ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ வரவங்க அந்த எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி அதுக்குள்ளேயே நம்ம பார்த்தோம், வீடியோலாம் பார்த்தோம், வீடியோ எடுத்தோம். அதுக்குள்ளே பாருங்கள், ஒரு ஃபேமிலி அப்படியே எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உடற்பயிற்சி கூடம் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி, டிஸ்டர்ப் பண்ண வேணான்ட்டு நான் வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து அந்த பார்க்கரை சுற்றி வாக்கிங் வர மாதிரி நல்லாவே இருக்கும். அந்த வாக்கிங் வர பாதெல்லாம் நல்லா அந்த டைல்ஸ் மாரி கல் போட்டு நல்லா வச்சுருப்பாங்க. ரொம்ப அழகாகவே இருக்கும். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கில் ஈவினிங் டைம் இந்த ஆறு மணிக்கு மேலே எல்லா பறவைகளும் அங்கே வந்துடுங்க. அது சவுண்டு இருக்குது பார்த்தீங்களா, பயங்கரமாக இருக்குங்க. ரொம்ப பயங்கர சவுண்டு இருக்கும். எல்லா பறவைகளும் வந்துடும் அங்கே உட்காந்துரும் அந்த மரத்தில். பயங்கரமாக எல்லாம் சவுண்டு விடுங்க. அழகாக இருக்கும் அந்த சவுண்டெல்லாம் கேட்குறதுக்கு. உங்களுக்காக நான் அதை வந்து காமிக்கிறேன் பாருங்கள் சவுண்டெல்லாம். மரம் எல்லாமே பெரிய மரமாக ஆகிப்போச்சு. சவுண்ட்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும் பாருங்கள் சவுண்டு. பார்க்குள்ளே நல்லா பில்லுலாம் எல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு யோகா மையம் ஒன்று இருக்குது, வரவங்க யோகா பண்ணுறதுக்காக.
ஸோ ரெஸ்ட்டு வரவங்க, ரெஸ்ட் எடுக்க வரவங்க அப்படியே இந்த யோகா பண்ணலாம். அதுக்கான யோகா கூடமும் தனியாக இருக்குது. ரொம்பவும் நல்லா இருக்குது முன்னைக்கும் இப்போ. ஏன்னா எல்லாமே பெருசாகி போச்சு செடி எல்லாமே. முன்ன சின்ன சின்னதாக இருந்து நிறைய அந்த பொம்மைகள்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அது ரொம்ப அழகாக இருந்தது. அதே போல் இந்த பு அடியில் இந்த புல்லுலாம் போட்டிருந்தாங்க. இப்போ இந்த புல் எதுவும் இல்லை, பொம்மைகளும் எதுவும் இல்லை. ஸோ இருந்தாலும் அதெல்லாம் போட்டு நல்லா மெயின்டைன் பண்ணால் இன்னும் அழகாக இருக்கும். அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணால் அந்த நிர்வாகம் நல்லாயிருக்கும். வரவங்களுக்கு போகிறவங்களுக்கு கொஞ்சம் என்ஜாய்மெண்ட் இருக்கும். பசங்க கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும். இந்த ந பெருநகராட்சின்னு தான் முடிவெடுக்கணும். ஏன்னா தாம்பரத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பார்க்கும் இல்லை அழகான பார்க்கு இதை தவிர. இதுதான் கொஞ்சம் நல்ல பார்க்கு. இது கொஞ்சம் நல்லாவே இருக்கும் பார்க்குறதுக்கு. கிட்டத்தட்ட இப்போ பன்னெண்டு வருஷம் ஆச்சு இந்த பார்க்கை பார்த்து, இப்போ தான் பார்த்துருக்கோம். பார்க்கு அந்த பாதையில் ரெண்டு சைடுமே இந்த கம்பி போட்டிருக்காங்க பாருங்கள். Hand can rail hand rail போட்டிருக்காங்க. அது சில்வரில் போட்டிருக்காங்க பாருங்கள். சில்வர் மீன்ஸ் சில்வரில் அந்த பைப்பில் சில்வர் முலாம் பூசப்பட்டது. இந்த குதிரை தொட்டி வந்துட்டோம் பார்த்தீங்க. இதுதான் வந்து சென்டர் பகுதி. இப்போ நம்ம காந்தி பார்க்க போகிறோம். அந்த பார்க்கில் காந்தி இருக்கிறாருங்க. இதான் காந்தி மண்டபம். முன்னாடி பார்க்கும்போது அந்த காந்தி மண்டபம் மட்டும்தான் தனியாக தெரியும் பார்க்குறதுக்கு. அந்த பார்க் எல்லாமே சின்ன சின்னதாக இருக்கும்போது இந்த மண்டபம் மட்டும் கொஞ்சம் பெருசாக தெரியும். ஸோ இப்போ மரம்லாம் பெருசானதால மண்டபம் சின்னதாகி போச்சு. நம் நாட்டுக்காக உழைச்ச மாமன்னர் மகாத்மா காந்தி அவர்கள் வெள்ளையனிடம் நம்ம நாட்டை காப்பாற்றியவர். இப்போது கொள்ளைக்காரர்களிடம் மாட்டிக்கொண்டது. இருந்தாலும் ஓகே, அவர் அவருடைய வழியை பண்ணிட்டு போயிட்டார். ஸோ பார்க்கவும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் பார்க்குறதுக்கு.
பார்க்க எல்லா சைடுமே அந்த ஹேண்ட் கிரிப் ரயில் போட்டிருக்காங்க. ஓ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி தண்ணி வருங்க. அந்த அருவியிலேருந்து தண்ணி ஊற்றுற மாதிரி ஊற்றும். அதில் குழாங்கற்கள்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. இப்போ அதெல்லாம் காணோம். ஸோ மேலே எல்லாமே ஒரு மரமாக இருக்குது. வெயில் டைம்லாம் போனால் இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா ஒரு வெயிலே தெரியாமல் நல்லா கூலிங்காகவே இருக்கும். நல்லாவே இருக்குங்க பார்க்குறதுக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிங்க அண்ட் ஷேர் பண்ணிங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த பார்க்க பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். Thank you.